அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. Varahi அம்மனை வணங்குபவரா நீங்கள்? இந்த ஆடியோ உங்களுக்கான ஒரு ஆலோசனை ஆடியோ, எச்சரிக்கை ஆடியோ. அம்மனின் கோபத்திற்கு ஆளாகக்கூடாது என்பதற்காக இந்த ஆடியோவை உங்களுக்காக பதிவிடுகின்றேன். அன்பு சொந்தங்களே, நமது Uru Manthrigam channel சார்பாக தற்பொழுது அன்னை வராகி தேவியின் பரிபூர்ணமான சக்தியை நீங்கள் பெற்று ஆனந்தமாய் வாழ இருபத்தி ஒரு நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு வராகி அம்மன் உபாசனை மந்திர பயிற்சி வகுப்பு நடக்க உள்ளது. தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொள்ளலாம். இந்த வகுப்பில் சேர விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கம் தருகின்றேன். சப்த கன்னிகளில் ஒரு தெய்வம் வராகி அம்மன். இந்த வராகி அம்மன் மனித உடலும் பன்றியின் முகத்தையும் கொண்டு பக்தர்களுக்கு அருள் தரும் அற்புதமான ஒரு தெய்வம். பஞ்சங்கள் அத்துணையும் தீர்க்கும் பஞ்சமி தேவி வாராகி தாய். இந்த வாராகி தாய் கோபம் காட்டுவதில் உச்சமாக இருப்பாள். அதே சமயம் அன்பு காட்டுவதில் அதைவிட உச்சமாக இருப்பாள். அம்மனை முறையாக வணங்குபவர்களுக்கு கேட்கும் வரத்தை சற்றும் யோசிக்காமல் தரக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் வாராகி தாய். பக்தர்கள் தன்னிடம் கேட்கும் வரத்தை அப்படியே தரும் காரணத்தினால பக்தர்கள் யாரும் அன்னையிடம் மற்றவர்கள் கெட்டு போக வேண்டும், அழிந்து விட வேண்டும் என்று கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால் அன்னையின் கோபத்திற்கு ஆளாவீர்கள். அன்னையின் கோபத்திற்கு ஆளாக நேர்ந்தால் பல சிக்கல்கள் வர வாய்ப்பு உண்டு. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் இந்த இடத்துல வரும். எனக்கு ஒரு எதிரி தொல்லை பண்றான், என் குடும்பத்தோட நிம்மதியை கெடுக்கிறான், எப்படி நான் இதை அம்மாட்ட பிரார்த்தனையா வைக்கிறது அப்படின்னா, அம்மனிடம் நீங்கள் எப்படி பிரார்த்தனை வைக்கணும்னா, அந்த எதிரிக்கு நல்ல புத்தியை தாத்தாயே அப்படின்னு நீங்க பிரார்த்தனை வைக்கலாம். அல்லது அந்த எதிரியின் தொல்லை என் குடும்பத்தை அண்டாமல் இருக்க என் குடும்பத்தை காப்பாற்றுத்தாயே அப்படின்னு வேண்டலாம். அதை விடுத்து அந்த எதிரி அழிஞ்சு போகணும், அந்த எதிரிக்கு இப்படி நடக்கணும் அப்படி நடக்கணும், அந்த மாதிரி அன்பு கூர்ந்து வராகி அம்மனிடம் வேண்டாதீர்கள். உங்களை காப்பாற்ற வேண்டுங்கள், உங்களுக்கு தேவையான பிரார்த்தனை வையுங்கள். அடுத்தவர் கெட்டு போக வேண்டும் என்று பிரார்த்தனை அன்பு கூர்ந்து வைக்க வேண்டாம். இது ஒரு எச்சரிக்கை, அன்னையின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். இந்த தகவலை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, மாந்திரிக கலை மிக புனிதமான ஒரு கலை. வீட்டிலிருந்தபடியே தற்பொழுது மாந்திரிக கலையை மிக எளிமையாக வாட்ஸ்அப் மூலமாக கற்று தேரலாம். விளக்கம் தேவையெனில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.